மேஷம் ராசிபலன். எவர் ஒருவர் உங்களது ஆலோசனைகளையும் உதவியையும் எதிர்நோக்குகிறாரோ அவருடன் கரம் கோர்த்து உதவுங்கள். இன்று உங்களது அன்பை அவர்களுக்கு கொஞ்சம் காட்டுங்கள். ஓய்வெடுக்கவும் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளவும் நேரத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் திட்டங்களை சிறந்த முறையில் உருவாக்க ஒரு அசாத்தியமான தேவை உள்ளது. ஒரு நாள் மட்டும் அதற்காக ஒதுக்கி வையுங்கள். உங்களது தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளையும் அது சார்ந்த தொழில்நுட்பங்களையும் விட்டுவிட்டு அமைதியிலும் தியானத்திலும் லயித்து இருப்பதன் மூலம் அழகை அனுபவியுங்கள். சாதாரணமாக இருங்கள். மேலும் உங்களைச் சுற்றிலும் அமைதியை காணுங்கள். ரிஷபம் ராசிபலன். நீங்கள் முற்றிலும் வேறுபட்டவர் என்பதை நிரூபித்துள்ளீர்கள். இது ஒரு சில நபர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். ஆனால் உண்மையாக உங்களை பின்தொடர்பவர்களுக்கு உங்கள் மதிப்பு தெரியும். எனவே அமைதியாக இருங்கள். விமர்சனத்தை லேசாக எடுத்துக்கொண்டு உங்கள் இலக்குகளை நோக்கி பயணியுங்கள். நிச்சயமாக ஆணவம் மற்றும் அதிக நம்பிக்கையால் குழப்பமடைய வேண்டாம். வயதானவர்களிடம் கவனம் செலுத்துங்கள். அவர்களால் உங்களுக்கு மதிப்புமிக்க ஆலோசனைகளை வழங்க முடியும். உங்களுக்கு கோபம் வரலாம். அதனால் உங்கள் வார்த்தைகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். அமைதியான மனதுடன் இருப்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அது உங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும். மிதுனம் ராசிபலன். சில விஷயங்கள் உங்களை வருத்தத்தில் ஆழ்த்தும். அந்த விஷயங்கள் உங்களுக்குள் தொடர்ந்து இருக்கின்றனவா? நீங்கள் இன்னும் அவற்றை உண்மையாக்க விரும்புகிறீர்களா? இன்று உங்கள் உள்ளுணர்வு என்ன பேசுகிறது என்பதை கவனியுங்கள். அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள். உங்கள் எண்ணங்களுக்கு உங்கள் மனம் எப்படி தீர்வுகளை தருகிறது என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். நீங்களே அதிக பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். தோல்விகளை ஏற்காதீர்கள். எழுச்சி கொண்டு வேலை செய்யுங்கள். அதிர்ஷ்டம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நீங்கள் காண்பீர்கள். கடகம் ராசிபலன். நீங்கள் பொறுமையின்றி இருப்பதாக உணர்கிறீர்களா? நீங்கள் வேகமாக முடிவெடுப்பது உங்களை பாதிக்கலாம். அவசர முடிவுகளின் போது எச்சரிக்கையாக இருங்கள். முடிவு எடுப்பதற்கு முன்பு நீங்கள் நடத்தும் ஒரு சிறிய ஆலோசனை உங்களுக்கு நல்லது செய்யும். இதன் மூலம் நீங்கள் புதிய எண்ணங்களை பெறலாம். மேலும் ஊக்கமளிக்கும் நண்பர்கள் சரியான வழியை காட்டலாம். நல்ல பலனை பெற முயற்சி செய்யுங்கள். உங்கள் புதுமையான முயற்சிகள் சிறந்த முடிவுகளுக்கு வழிவகுக்கும். சிம்மம் ராசிபலன். இன்றைய நாளில் அமைதியான மற்றும் செறிவு மிகுந்த எண்ணங்களால் உங்களது வாழ்க்கை நிறைந்திருக்க வேண்டும். இன்று உங்களை நீங்களே வழிநடத்துங்கள்.
எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்கு உண்மையிலேயே தேவையானவைகள்தான் உங்களது வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வார இறுதியில் உங்களை நீங்களே நன்கு கவனித்துக் கொள்ள திட்டமிடுங்கள். மேலும் முன்னேறுங்கள். வாழ்க்கையில் குற்ற உணர்வின்றி மகிழுங்கள். ஏனென்றால் வெற்றி மற்றும் அதிர்ஷ்டத்திற்கான அலைகள் உங்களது வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றன. கன்னி ராசிபலன். சமீப காலமாக நீங்கள் மனச்சோர்வடைந்து உள்ளீர்கள். நீங்கள் முன்பு போல் சுறுசுறுப்பாக இல்லை என உணர்கிறீர்கள். உங்களை பழையபடி மாற்றிக்கொள்ள சிறிது நேரம் தேவைப்படும். அது குறித்து நீங்கள் இன்று முடிவு செய்ய வேண்டும். முக்கிய விஷயங்களில் அவசரப்பட வேண்டாம். மெதுவாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். பல விஷயங்கள் உங்களை பாதிக்கும். உங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட வேண்டும். உங்களை மீண்டும் பழைய பாதைக்கு கொண்டு வர உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் உதவியை பெறுங்கள். துலாம் ராசிபலன். உங்கள் நரம்புகள் அனைத்தும் இன்று உறுதியாகவும் முறுக்கேறியும் இருக்கின்றன. ஆனால் அமைதியாக இருங்கள். அதிகமாகச் செயல்பட வேண்டாம். முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். சற்று சர்ச்சைக்குரிய விஷயங்களைப் பற்றி நீங்கள் பயப்படும் போது அந்த விஷயங்களை நீங்கள் வெறுக்கத் தொடங்குவீர்கள். அந்த பயத்தை உள்ளே வைத்திராமல் வெளியே காட்டிவிட்டால் நல்லது. உங்கள் கவலைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்கள் மனதில் உள்ள நிறைய அழுத்தங்களை வெளியேற்றிவிடும். விருச்சிகம் ராசிபலன். பல விஷயங்கள் உங்களை பாதிக்கலாம். உங்கள் உணர்ச்சிகள் எல்லா இடங்களிலும் வெளிப்படலாம். மேலும் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இதுவாகும். நீங்கள் தேர்வு செய்தவை மற்றும் முடிவெடுத்தவற்றை வெளிக்காட்டச் சிறிதளவில் நேரத்தை செலவிடுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு இதுவரை விடை தெரியாமல் இருந்த கேள்விகளில் சிலவற்றுக்கு பதில் கிடைக்கச் பெறுவதுடன் உங்களுக்கு தேவையான தெளிவுகளைத் தரும். உங்கள் மனதை கவலையடையச் செய்யும் பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பெறவும். உங்களை விரும்புவாரால் மட்டுமே உங்களுக்காக பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும். தனுசு ராசிபலன். சுய இரக்கம் என்பது கடந்த சில நாட்களாக நீங்களே மூழ்கடித்து விட்டீர்கள். இதனால் உங்கள் உணர்திறன் இயல்பு நிலையில் இல்லாமல் இருப்பதை நீங்கள் உணர வேண்டும். அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை வழிநடத்தும். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வழியில் உங்களுக்கே உள்ள ஆற்றலை சிறப்பாக பயன்படுத்தலாம். மகரம் ராசிபலன். ஒரே இரவில் உங்கள் நம்பிக்கையை வளர்த்துவிட முடியாது.
மனதுடன் தொடர்பு கொள்ள நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கடினமான நேரத்தை கடந்து வந்துள்ளீர்கள். கடந்த சில நாட்களாக உங்கள் உடல்நிலை மோசமடைந்து வருகிறது. உங்கள் உடலை நன்கு கவனித்துக் கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டிய நேரம் இது. உங்கள் சிறந்த நண்பர் இன்று மந்த தன்மையுடன் இருக்கிறார். அவருக்கு உங்களது ஆதரவு தேவைப்படும். நீங்கள் அவருடன் இருப்பதுடன் அவர்கள் சிறந்து விளங்க அவர்களுக்கு உதவுங்கள். கும்பம் ராசிபலன். உங்களை மற்றவர்கள் புகழ்ந்து பேசுவது உங்களுக்கு நன்றாக இருக்கலாம். ஆனால் முழு மனதுடன் உங்களை புகழ்ந்து பேசுபவர்களிடம் கவனமுடன் இருக்க வேண்டும். உண்மையாக கருத்து தெரிவிப்பார்கள் மற்றும் போலியாக உங்களை புகழ்ந்து பேசுபவர்களை வித்தியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். மன அழுத்தமும் பதட்டமும் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கிறது. உங்கள் உடல் நலத்தின் மீது அக்கறை எடுத்துக் கொள்வது எல்லாவற்றையும் விட முக்கியமானது. உங்களுக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து தடைகளிலிருந்தும் விடுபடுங்கள். இது கடினமாக இருந்த போதும் படிப்படியாக தடைகளிலிருந்து விடுபடுங்கள். மீனம் ராசிபலன். அறிவார்ந்த முறையில் கோபத்தையும் விரக்தியையும் நீங்கள் தோற்கடிக்க வேண்டும். நீங்கள் கோபத்தால் கொக்கரித்த ஒரு விஷயத்திற்காக வருத்தப்படலாம். ஒரு சிறிய மன்னிப்பு கோருதலான அணுகுமுறை உங்களது இன்றைய நாளை சரிசெய்ய உதவும். குறுகிய நேரத்தில் அதிக அளவிலான பொருட்களை வாங்கி குவிக்க நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். மேலும் இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு உண்மையிலேயே தேவையில்லாத பொருட்களை வாங்க காத்திருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்மையில் இந்த பொருட்கள் தேவையா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள்.